கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் இந்த கால வேளையில நல்வாழ்த்துக்கள். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது, அந்நாளிலே பிரமாணம் வெகு தூரம் பரவிப்போம். என் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரேல் ஜனங்களுக்கு இந்த ஆண்டவர் இந்த இடத்துல வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அவர்களுடைய மதில்களை திரும்பவும் எழுப்புகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த இடத்தில் அவர்கள் இடிபட்டு போனார்களோ, எந்த இடத்துல அவர்கள் அவர்களுடைய நன்மைகளை அவர்களுடைய ஆசீர்வாதங்களை இழந்தார்களோ, எந்த சூழ்நிலையை அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் இழந்து கொண்டார்களோ, திரும்பவும் அவர்கள் வாழ்க்கையில அதை திரும்பி தரும்படியாக ஆண்டவர் இந்த இடத்துல வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, உன்னுடைய மதில்களை திரும்பவும் எழுப்புவேன் என்று சொல்லி. இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிற நண்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதை இழந்திருக்கிறீர்களோ ஆண்டவர் கட்டாயம் உங்களுக்கு அதை திரும்ப தருவார். உங்கள் வாழ்க்கையில எதை நீங்கள் இழந்து வாடி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த நன்மையை, எந்த சந்தோஷத்தை, எந்த ரட்சிப்பை, எந்த பரிசுத்தத்தை, ஆண்டவருக்குரிய எந்த நன்மைகளை நீங்கள் இழந்து வாடி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை ஆண்டவர் திரும்பவும் உங்களுக்கு தருவார். உங்கள் மதில்களை ஆண்டவர் திரும்பவும் கட்டுவார். மதில் என்றாலே பாதுகாப்பானது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, மதில் ஒரு பாதுகாப்புக்கு அறிகுறியாக இருக்கிறது. நீங்கள் ஒரு வேளை சொல்லலாம், என் வாழ்க்கையில நான் இடிபட்டு போயிருக்கிறேன், என் வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறேன், என் வாழ்க்கையில இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில சோக சூழ்நிலையில் நான் விழுந்து கிடக்கிறேன், எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லை என்று சொல்லி ஒரு வேளை இந்த கால வேளையில் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. ஆண்டவர் உங்கள் மதில்களை திரும்பவும் கட்டி எழுப்புவார். கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். எதை நீங்கள் இழந்தீர்களோ அதை ஆண்டவர் உங்களுக்கு திரும்பவும் தருவார். கலங்க வேண்டாம் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை. இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்டு இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை கட்டி எழுப்புவீராக. எந்த விஷயத்தில், எந்த சூழ்நிலையில் இவர்கள் இடிக்கப்பட்டவர்களாய் இவர்கள் ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிறார்களோ அந்த பகுதியில் இவர்களை கட்டி எழுப்புவீராக. எந்த சூழ்நிலையில், எந்த பகுதியில் பாதுகாப்பில்லாம வாழ்க்கையில நொறுங்குண்டவர்களாய் சோகத்தோடு சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த பகுதியில இப்பொழுதே ஒரு அற்புதத்தை நீர் செய்தருளுவீராக.
இவர்கள் வாழ்க்கையில எதை இழந்து கொண்டார்களோ அதை நீர் திரும்ப தருவீராக. இவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவீராக. உம்முடைய ஆறுதலையும் உம்முடைய சமாதானத்தையும் உம்முடைய சந்தோஷத்தையும் இவர்களுக்கு திரும்ப தாரும். ஒரு அற்புதத்தை இவர்களுக்கு செய்தருளும். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய சந்தோஷ சமாதானத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.